சென்செக்ஸ் மற்றும் நிப்டி இரண்டும் கிட்டத்தட்ட 6% சரிவை சந்தித்துள்ளன. பெரும்பாலான துறைகளில் குறிப்பிடத்தக்க இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், HDFC, L&T ஆகியவை பெரிய நஷ்டத்தையும் அடைந்துள்ளன. இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் பாஜகவினுடைய NDA கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் கடுமையான போட்டி காணப்படுகிறது. இதன் எதிரொலியாக இந்திய பங்குச்சந்தையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை சந்தையில் தொடக்கத்தில் வியத்தகு அளவு மோசமடைந்தன. சென்செக்ஸ் 1708.54 புள்ளிகள் அல்லது 2.23% குறைந்து 74,760.24 ஆகவும், நிப்டி 488.55 புள்ளிகள் அல்லது 2.1% குறைந்தது 22,775.35 ஆகவும் இருந்தது. சென்செக்ஸ் மற்றும் நிப்டி இரண்டும் கிட்டத்தட்ட 6% சரிவை சந்தித்துள்ளன. பெரும்பாலான துறைகளில் குறிப்பிடத்தக்க இழப்புகள் ஏற்பட்டுள்ளன. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், HDFC, L&T ஆகியவை பெரும் நஷ்டத்தையும் அடைந்துள்ளன. சென்செக்ஸ் 4410.17 புள்ளிகள் அல்லது 5.77% சரிந்து 72,058.61 புள்ளிகளில் வர்த்தகம் ஆகிறது. தேசிய பங்கு சந்தை குறியீட்டு எண் நிப்டி 1377.35 புள்ளிகள் அல்லது 5.92% வீழ்ச்சியுடன் 21,886.55 புள்ளிகளில் வர்த்தகமாகிறது. வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய ஒரு மணி நேரத்தில் ஆளும் பாஜக கூட்டணிக்கு கடுமையான போட்டி காணப்படுவதன் எதிரொலியாக இந்த வீழ்ச்சி ஏற்பட்டதாகவும் கருதப்படுகிறது. தற்பொழுதைய வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி பாஜகவினுடைய NDA கூட்டணி 292 தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. எதிர்க்கட்சிகளின் இந்திய கூட்டணி 233 தொகுதிகளிலும் பிற கட்சிகள் 18 தொகுதிகளிலும் முன்னிலையிலும் உள்ளன. அது மட்டுமில்லாது பாஜக தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாதது பங்குச்சந்தை சரிவுக்கு முக்கிய காரணம் இருந்துள்ளது. இருப்பினும் பாஜக கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு அதிக வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு RBI repo வட்டி விகிதம் தொடர்பான முடிவுகளை எடுக்க உள்ளது. வட்டி விகிதத்தில் ரிசர்வ் வங்கி எந்த மாற்றமும் செய்யாது என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.